இன்னைக்கு நாம நிஜ வாழ்க்கையில் நடந்த ஒரு மாசான சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம். 29ஆம் தேதி நவம்பர் மாதம் 2020ல Bahrain நாட்டில் நடந்த formula 1 பந்தயம் ஆரம்பிச்சது. கார்கள் மின்னல் வேகத்தில் சீறி பாய்ந்தது. அந்த விறுவிறுப்பான நேரத்தின் போது பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த romain grosjeans என்கிற பந்தய ஓட்டுநரின் கார் கிட்டத்தட்ட 120 மைல், கிலோமீட்டர்ல சொன்னா மணிக்கு 193 கிலோமீட்டர் வேகத்துல போகும்போது ஒரு கணம் கட்டுப்பாட்டை இழந்து பாதுகாப்பு தடுப்பின் மீது பயங்கரமா மோதி கண்ணுமிக்கும் நேரத்துல வெடிச்சு அந்த இடமே தீப்பிழம்பா மாறிடுச்சு. பார்வையாளர்களும் பல நிபுணர்களும் அந்த தீயையும் அந்த விபத்தின் வீரியத்தையும் பார்க்கும்போது கண்டிப்பா racer grosjeans இறந்திருப்பார் அப்படின்னு நினைச்சாங்க. மீட்பு குழுவினர் தீயை அணைக்க 30 வினாடிகளா போராடிட்டு இருக்கும் போதுதான் ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய காட்சியை பார்த்தாங்க. ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி நெருப்புல இருந்து எழுந்து வந்த அவர்கிட்ட பின் நாட்கள்ல இந்த நிகழ்வு அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி இருக்குன்னு கேட்டப்போ அவர் சொன்னது என்னன்னா, அது ஒரு பயங்கரமான மோதலா இருந்தாலும் எனக்கு உடனே அதை பத்தி வீரியம் தெரியல. மறுநாள் அது வெளியே இருந்து பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னு நான் கேட்டப்ப அவங்க காட்டின வீடியோவை பார்க்கும்போது தான் மற்றவங்களுக்கு இதை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. நான் என்ன நினைச்சேன்னா, என்னுடைய கார் குப்புற விழுந்திருக்கும், இல்லாட்டி செவுத்து ஓரமா சாஞ்சிருக்கும் அப்படின்னு நினைச்சேன். அப்புறம்தான் நான் என்னை சுத்தி நெருப்பா இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு என்னுடைய குழந்தைகள் ஞாபகம் வந்துச்சு. அப்ப என் மனசுல ஓடுனது என்னன்னா, இன்னைக்கு நான் சாகக்கூடாது. நான் என்னுடைய ஹெட்ரெஸ்ட்டை ஹெல்மெட்டை வச்சு மண்டையை ஆட்டி உடைச்சு சீட் மேலே காலை வச்சு எந்திரிச்சு நிற்க முயற்சி பண்ணேன். அப்ப என்னுடைய இடது கால் சேஸ்ல மாட்டிக்கிச்சு. நான் கொஞ்சம் உந்தி காலை வெளியே எடுக்க ட்ரை பண்ணேன். என்னுடைய ஷூ அவுந்துடுச்சு. அதனால கொஞ்சம் கால் வெளியே வந்துடுச்சு. அதே சமயம் வெளியே இருந்து மீட்பு குழு நெருப்பு அணைக்க ட்ரை பண்ணும்போது எனக்கு எந்த பக்கம் வெளியே வரணும் அப்படின்னு பார்க்க முடிஞ்சிச்சு. அதை வச்சு நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் என்னதான் பாதுகாப்பு உடை, உபகரணங்கள் இதையெல்லாம் போட்டிருந்தாலும் அந்த வேகம், அந்த வெடிப்பு, நெருப்பு, இது எல்லாத்தையும் தாண்டி அவர் உயிர் தப்பிச்சது அதிசயமா, அற்புதமா, அறிவியலா, என்ன காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.